Taste Daily. Taste the Daily.
Vijayakumar sir,
ஆ.
கடைசியில என்ன சப்ஜெக்ட பேச விடல, விடுங்க.
துணை ஓகே துணைவேந்தர்கள் நியமனத்துல ஆளுநர் ஒரு கருத்தை சொல்றாரு, மாநில அரசு ஒரு கருத்தை சொல்லுது.
ம். ஆ.
இதுல என்ன சிக்கல் இருக்கு உங்களோட பார்வையில?
அதாவது திமுகவுக்கு எப்போதெல்லாம் பாதிப்பு வருதோ அப்ப ஆளுநர் அவர்கள் வந்து இந்த துணைவேந்தருடைய பிரச்சனையை எடுத்துக்கிறார்.
ஓகே,
அதை வந்து திமுகவை காப்பாத்துறதுக்கு, மக்களை திசை திருப்புறதுக்காக வேண்டி இதை கையில ஆயுதமா எடுத்துக்கிறாங்க.
இப்ப திமுக அரசுக்கு என்ன பிரச்சனை? எதை திசை திருப்புறதுக்கு ஆளுநர் இப்படி பேசுறாரு?
ஏங்க ஏங்க மழை வெள்ளத்துல மக்கள் பாதிக்கப்பட்டு அஞ்சு மாவட்ட மக்கள் வந்துட்டு சொல்லனா துயரத்துக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட விழுப்புரத்துல நம்மளுடைய முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தலைமையில மக்கள் கூடி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை, இந்த அரசுக்கு எதிர்ப்பான கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கிறாங்க.
ம்
இப்படி ஒரு சூழல் வரும்போதெல்லாம் கவர்னர் வந்து நாடகம் ஆடுகிறார் இந்த அரசை காப்பாற்றுறதுக்கு.
ஓகே.
நான் கேட்கிறேன், அண்ணன் பேசும்போதே சொன்னார், தபால் தலையை வெளியிடும் போது வேகமா வந்து தபால் தலையை வெளியிடுறாங்க, பேனா சிலை வைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கறாங்க, எல்லாம் கொடுக்கும் போது அப்ப நீங்க இணக்கமான ஒரு சூழ்நிலையில மத்திய அரசோடு இருக்கும்போது மத்திய அரசோட பேசி ஆறு பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர்கள் இல்லை, இன்னும் ரெண்டு பல்கலைக்கழகத்துக்கு, அதாவது வந்து சேலம் பெரியார் உடைய துணை பல்கலைக்கழகத்துக்கும் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துக்கும் பதவிக்காலம் முடிய போகுது.
ம் ம் ம்
அப்போ இன்னும் துணைவேந்தர்கள் இல்லாம பல்கலைக்கழகம் தான். நீங்க கேட்ட கேள்வி அருமையான கேள்வி.
ம்
எப்படி ஒரு மருத்துவர் இல்லாம மருத்துவமனை இயங்கும், ஒரு தலைமை ஆசிரியர் இல்லாம கல்விக்கூடம் எங்க எப்படி இயங்கும், இப்படி உயர்கல்வி படிக்கிற பொறியியல் கல்லூரி படிக்கிற ஒரு இது பல்கலைக்கழகத்துல துணைவேந்தர் இல்லாம இப்படி இருக்கிறதே அப்படின்றது மக்கள் நலனில் அக்கறை இருந்திருந்தா இந்த திமுக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல.
ம் ம்
வழக்கு ஒண்ணு போட்டீங்கல்ல, நவம்பர் மாசம் வழக்கு போட்டீங்கல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல.
ம் ம்
ஆனா கள்ளக்குறிச்சி சாராய வழக்கு மட்டும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பு உங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னும் போது அதை எதிர்த்து வேக வேகமா உச்ச நீதிமன்றத்திற்கு போய் அங்கேயும் கொட்டு வாங்கி அது தள்ளுபடி செய்யப்படல.
ம்
இதுக்கு காட்டுற வேகமும் இதுக்கு வேகத்தை இந்த நல்ல விஷயம் மாணவர்களுடைய கல்வி கெடுத, மாணவர்கள் நன் மீது நல்ல அக்கறை இருந்திருந்தா இதை வந்து பேசி தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமே.
இல்ல, அப்போ இங்கதான் ஒரு சந்தேகம். சிபிஐ விசாரணைக்கு உச்ச நீதிமன்றம் வரையும் போய் தீர்ப்பு வாங்குறாங்க, துணைவேந்தர் நியமனத்துக்கு எதுவும் செய்யல அப்படின்னா உண்மையிலே இந்த துணைவேந்தர் நியமனத்துல அரசுக்கு அக்கறை இல்லையா அப்போ?
ஆமா ஆ ஆமாங்க, தனக்கு வேணும்னா அரசாங்கத்திட்ட மத்திய அரசு கிட்ட பேசி உடனுக்குடனே வாங்கிக்கிறாங்க இல்லையா?
ஓகே.
இது மக்கள் நல சார்ந்த பிரச்சனை, மாணவர்களுடைய பிரச்சனை. உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தா ஒண்ணு நீதிமன்றத்திலேயாவது வேகமா வந்துட்டு அந்த வழக்கு விசாரணைக்கு கொண்டு வந்து அங்கேயாவது ஒரு தீர்ப்பாணையை நீங்க பெற்றுக்கணும்.
ம்
அங்கேயும் இல்ல, மத்திய அரசு தான் இப்ப உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலையில இருக்கு, அது சுகமமா உட்கார்ந்து பேசி தீர்க்கறதுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணன் கலை அண்ணன் பேசும்போதே சொன்னார், இந்த கவர்னருக்கு தான் பதவி முடிஞ்சு போச்சுல, அவருடைய பதவி காலம் முடிஞ்சு பிறகுல இன்னைக்கும் நீட்டிப்பு செய்கிறார்கள்ல, இந்த கவர்னரை வச்சுக்கிட்டு நீங்க அது பண்ணணும்னா இந்த கவர்னர் திமுக ஆட்சிக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறார். அதுக்காக வேண்டிதான் திமுக அரசின் மீது மக்கள் எப்போல்லாம் எதிர்ப்பு கொதிநிலையில் இருக்கின்ற போது மக்களை திசை திருப்புவதற்காக வேண்டி இந்த துணைவேந்தரை கையில எடுத்துக்கிறாரு திமுக. இதாகு அண்ணன் சொன்னாரே, வழக்கறிஞர் அண்ணன் தொண்ணூத்தி நாலுல இந்த பிரச்சனை வரும்போது அம்மா அவர்கள் தீர்மானத்தை கொண்டு வரும்போது சட்டமன்றத்துல இதே திமுக தலைவர், அன்றைய திமுக மறைந்த திமுக தலைவர் அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாரே, ஏன் அது பண்ணல?
ம்
அண்ணன் பேசும்போது சொல்றாரு, காமாட்சி அண்ணன் நாயுடு அவர் பேசும்போது சொல்றாரு, அதாவது வந்து இதுல வந்து தேடுதல் குழு, அதாவது சர்ச் கமிட்டி தேடுதல் குழுல யூஜிசியை சேர்ந்தவரை நியமிக்கணும்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கடைசி தீர்ப்பா உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு.
ஓகே ம்
அந்த தீர்ப்பின் அடிப்படையில கொடுங்கன்னு கவர்னர் ஒரு அறிக்கை கேட்கிறார்.
ஓகே.
இப்படி கேட்கின்ற பொழுது இதுதானா இது பிரச்சனை? மூணு பேருக்கு உங்களுக்குள்ளுக்கே தான் ஆரம்பத்தில இருந்து பிரச்சனைகள் இருந்தா மக்களுடைய பிரச்சனை, இது தமிழகத்தினுடைய மாணவர்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு கவனத்தை செலுத்தி இன்னைக்கு இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவிஷீல்டு
அது அது யூஜிசில இருந்து ஒருத்தங்க நம்ம போட்டா அது ஒன்றிய அரசோட அழுத்தம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே.
ஏங்க ஒன்றிய அரசோட அழுத்தம் அதிகமா இருக்குதா அப்படின்னா தொண்ணூத்தி நாலுல இதெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு தானே எங்க அம்மா கொண்டு வந்தாங்க. நாளைக்கு எப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் வரக்கூடாது, தமிழக மாணவர்கள் கல்வி கற்கிற மாணவர்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொன்ன ஒரு அருமையான ஒரு இது வர்றாங்க.
ம்
அதை நீங்க ஆதரவு கொடுக்கலையே, ஆதரவு கொடுத்துட்டு இன்னைக்கு என்ன எல்லாம் பேசுறீங்க? இவங்க பார்த்தாங்கன்னா திமுக காரங்க மத்திய அரசு எங்களுக்கு எதுவும் செய்யல, அழுத்தம் தந்து பணம் எங்களுக்கு கொடுக்கல, எங்களுக்கு கவர்னர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சார், இதையெல்லாம் மீறி தான் நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதையும் ஆட்சியும் செய்து கொண்டிருக்கிறோம் என்று மக்களை ஏமாத்த, சிறுபான்மை மக்களை, குறிப்பா சிறுபான்மை மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த கபட நாடகத்தை திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்ந்தே அரங்கேற்றுகிறது தமிழ்நாட்டில்.
ம் ஓகே. இல்ல அப்போ அன்னைக்கு இப்ப காமாட்சி நாயுடு சொன்னாரு தொண்ணூத்தி நாலுல எங்களோட அரசியல் நிலைப்பாடு வேற, இன்னைக்கு எங்களோட அரசியல் நிலைப்பாடு வேற அப்படின்றாரு.
அப்படின்னா தொலைநோக்கு பார்வையே இல்லைன்னா ஆட்சி கட்டில யார் வேணாலும் வருவாங்க, மக்கள் வந்து யார் வேணாலும் இருப்பாங்க.
ம்
இப்போ பதினஞ்சு மாசத்துல நீங்க போயிட்டு போறீங்க, நாங்க வர போறோம், அதுக்கு நான் ஆட்சி வந்து யார் வேணாலும் வரலாம் போலாம், இதுவாகும். ஒரு சட்டமன்றது இது மக்கள் நல சார்ந்த பிரச்சனை, இது மாணவர்கள் பிரச்சனை. இந்த மாணவர்களுக்கு நீங்க ஒளிகாட்டியா வழிகாட்டியா இருக்க வேண்டுமே தவிர இப்படி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. ஒரு பல்கலைக்கழகம்ன்றது எப்படி ஆறு பல்கலைக்கழகத்துல ரெண்டு பல்கலைக்கழகத்தினுடைய பதவி முடிய போது அவங்களை நீட்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி எல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கும்போது இதெல்லாம் சரி செய்யாம எதுக்கு இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார்? மக்கள் நல சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்காமல் மக்கள் பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்கு கூட வழி தெரியாமல் முழிக்கிறார்னா எதுக்கு நாற்பது எம்பிங்க போயிட்டு நிற்கிறீங்க டெல்லியில? நீங்க போயிட்டு அங்க பிரச்சனை பாராளுமன்றத்தில் எழுப்புங்க, குரல் எழுப்புங்க, கவர்னரை மாத்துங்க, கவர்னருடைய பதவி காலம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அங்க போய் குடியரசுத் தலைவர்கிட்ட மனு கொடுங்க. இதுவரையும் கொடுத்திருக்காங்களா இந்த கவர்னர்?
இல்ல.
எதுவுமே இல்ல. நாடகம், மக்களை இதை ஏமாத்துறதுக்காக இந்த திமுக நடத்துகிற நாடகம் தான் இது, கபட நாடகம்.
அப்ப மாநில தமிழக அரசும் மத்திய அரசும் ரொம்ப இணக்கமா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறீங்களா?
ஆமாங்க, இணக்கமா இருக்கும் போது தானங்க அவருடைய தபால் தலையை வெளியிடுறாங்க. பேனா சிலைக்கு உடனே பேனா சிலை வைக்கலாம்னு அனுமதி கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் அனுமதி உன் உன் தந்தைக்கு மட்டும் பார்க்கிற போது மாணவர்களால பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு போது உட்கார்ந்து சுமூகமா தீர்க்க வேணாமா?
தீர்க்கல.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி அப்ப தமிழக அரசும் மத்திய அரசும் ஒரு இணக்கமா இருக்காங்க அப்படின்னா பல்கலைக்கழகங்களுக்கான நிதி வந்து தொடர்ச்சியா மறு குறைக்கப்பட்டிருக்கு, மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஏன் அதை கேட்டு பெறதுல என்ன தயக்கம் இருக்கு உங்களுக்கு?
ஏங்க ஏங்க எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கல்விக்காக ஒதுக்கவில்லைங்க.
ம்
இன்றைக்கு கூட தமிழக அரசை வழிநடத்துகிற எங்கள் பிரதான கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர் ஐயா புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் எட்நூத்தி ஐம்பது கோடியை நீங்கள் நிதியை கொடுங்க கல்வி அமைச்சர்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்தது அவர் தான். பதினாறு பொதுக்குழு தீர்மானங்கள்ல முத்தாய்ப்பான தீர்மானம் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாரு. தமிழ்நாடு கேட்கின்ற நிதியை கொடுங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக வேண்டி அவர் குரல் கொடுக்கிறாரு. இந்த அரசாங்கம் எதையும் கேட்காம செவிடங்காதுல ஊதுன சங்கு போல எதையும் கேட்டும் கேட்காம இருக்குதுங்க.
ஓகே. இல்ல, நீங்க சொல்ற மாதிரி தமிழக அரசும் மத்திய அரசும் ஒரு இணக்கமான சூழல்ல இருக்காங்க அப்படின்னா அந்த யூஜிசியோட பிரதிநிதியை வந்து அந்த தேர்வுக்குழுல இடம்பெறதுல மாநில அரசு எதிர்ப்பு காட்ட மாட்டாங்கல்ல?
இதுதாங்க எதிர்ப்பு காமிக்கணும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய இதுவே என்ன அஜெண்டாவே என்னன்னா இதே மாதிரி எதிர்ப்பு காமிச்சுக்கினே இருக்கணும்.
ஓகே.
எதிர்ப்பு காமிச்சுன்னு இருந்தாதான் இது ஆகும். அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து உடைய தந்திரங்களும் எல்லா மாநிலத்திலும் ஜெயிச்சது.
ம் ஓகே.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை.
ம்
அதாவது வந்து அவர்களுடைய இது என்ன, வன்முறை வெறியாட்டம் நடத்தி அந்த மாநிலத்தில் ஆட்சியை பிடிப்பார்கள் ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது என்ன, அந்த மாநிலத்தில் செல்வாக்கு பெற்ற கட்சிகளோடு இணைந்து கூட்டணி வைத்துக் கொண்டு அந்த மாநில கட்சிகள் முதுகிலேயே ஏறி முதுவை குத்தி அவர்களை இது பண்ணுவார்கள்.
ஓகே.
அது எங்களுடைய பிரதான எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார்கிட்ட அவர்களுடைய ஜம்பம் பலிக்கவில்லை.
ம்
இப்படியெல்லாம் நடக்க வந்து இப்ப என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய இலக்கு அதிமுக எப்பவுமே விழுப்பாக இருக்கிற ஒரு கட்சி, ரெண்டு கோடி தொண்டர்கள் கொண்ட கட்சி, இந்த கட்சியை ஏமாற்ற முடியாதுன்னு இப்ப திமுக பக்கம் திரும்பி இருக்கிறார்கள்.
ம் ஓகே, நம்ம பேசலாம் தொடர்ந்து. V.விஜயக்குமார் சார், உங்களோட இறுதி கருத்து மிக சுருக்கமா.
அதாவது இதே போல ஒரு பிரச்சனை மேற்கு வங்காளத்தில் அந்த கவர்னர் கொடுக்கிறாரு, மூன்று பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கு.
ஓகே. ம்
அவங்க வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போறாங்க, மாநில அரசுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குதுன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நான் என்ன சொல்றேன், ரெண்டு பேருக்கு ஜாமீன் தான் கொடுத்துருக்குறாங்க உச்சநீதிமன்றம். ரெண்டு பேருக்கு ஜாமீன் கொடுத்தவங்களுக்கு வேக வேகமா அமைச்சர் பதவி கொடுக்குற இந்த திமுக அரசு மாணவர்களுடைய எதிர்காலமாச்சு.
ம்
மாணவர்களுக்கு வந்துட்டு இதே மாதிரி துணைவேந்தரை நியமிக்கலைன்னா, தலைமையை நியமிக்கலைன்னா அவர்களுடைய கல்வி கெட்டு போயிடுமே. இதுல வந்து அக்கறை காட்டி வேகத்தை செலுத்தி இந்த மாணவர்களுடைய ஒளி வாழ்க்கையில ஒளி ஏற்படுத்தணும்.
இல்ல, இப்போ ஒன்றிய அரசு தான் தமிழக பல்கலைக்கழகங்களை முடக்கணும்னு நினைக்குது அப்படின்னா மாநில அரசு இந்த விவகாரத்துல என்ன செஞ்சிருக்கணும்?
ஏங்க, மாநில அரசு தன்னுடைய உரிமைக்காக வேண்டி நாற்பது பேர் உங்களுக்கு தாங்க சுளையா கொடுத்துருக்குறாங்க.
ம்
நீங்க தானங்க போயிட்டு பல் இது பாராளுமன்றத்துல இது பண்ணிருக்கணும்.
ஏங்க நாற்பது பேர் கொடுத்துருக்கான், போராடிக்கிட்டு இருக்கும் போது நேரத்துக்கு டேட் இல்லாம ஒத்தி வச்சுட்டு போயிட்டான்.
என்ன போராட்டிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு போராட்டம் நடத்தின்னு இருக்கிறீங்க?
சும்மா இருங்க,
போராடுறீங்க?
ஒண்ணுத்துக்கு நேரம் போயிட்டு உட்கார்ந்து சேர நீங்க தேய்ச்சிட்டு வரீங்க.
பேசல பேசல என்ன பேசணும்,
கவர்மெண்ட் கவர்மெண்டே உங்கள்ட்ட இருந்துச்சு,
நீங்க நீங்க வந்துட்டு
சும்மா போயிட்டான்.
மத்திய அரசே உங்கள்ட்ட
இல்ல சார்,
மத்திய அரசுகிட்ட நீங்க
இருந்துச்சு.
இல்ல இப்ப நீங்க தான் சொன்னீங்க ஒன்றிய அரசு அந்த சீர்குலைக்க முயற்சிது அப்படிங்கிறீங்க.
வந்துட்டு கேட்டு நீங்க தான் இணக்கமா தானே இருக்கிறீங்க. தபால் தலையை வந்து போராடியா
ஆமா
இப்ப மாநில அரசு செய்யணும்
பெற்றீங்க?
சார்,
இல்ல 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 நெறியாளர் அவர்களே,
அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல.
இல்லங்க, பிரச்சனையை கிளப்புறோம் தெரிஞ்ச உடனே தேதி இல்லாம ஒத்தி வச்சுட்டு
நெறியாளர் நான் என்ன கேக்குறேன், இல்ல இல்ல தபால் தலைக்கு போராடியா பெற்றாங்க?
பேனா சிலைக்கு போராடியா பெற்றாங்க பாராளுமன்றத்துல, அதுக்கு இணக்கமா போயிட்டு வாங்க முடிந்தது.
ஓகே
அதே இணக்கமான ஒரு சூழ்நிலையில போய் இந்த கவர்னருக்கு உடைய பதவி காலம் முடிஞ்சு போச்சுன்னு ஒண்ணு கவர்னரை மாத்திருக்கலாம், கவர்னர்லயும் மாத்தல.
ஓகே
இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணுக்கலாம். மாணவர்களுக்கு நல்ல அக்கறை இருந்திருந்தா அந்த திமுக அரசு எதையுமே காமிக்காம நாங்க விடியோ தரோம் விடியோ தரோம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி வச்சாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் வாழ்க்கையில வெளிச்சத்தை தேடுறாங்க. அந்த வெளிச்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராகின்ற போது இத்தனைக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைய உள்ள அரசு இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கும்.
ஓகே, பாப்போம், மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.